வணக்கம். மனிதாபிமானத்தை தொலைத்த பின்பு மெடிக்கல் டெஸ்ட் ரிப்போர்ட்டை கையில் வாங்கிக் கொண்டு மெல்ல திறந்து பார்த்தாள் கீதா. பார்த்த உடனே அப்படியே உறைந்து போய் ரிசப்ஷனில் அமர்ந்து விட்டார். எப்படி இதை அம்மாவிடம் தெரிவிப்பது? அதிர்ச்சியில் ஓ என்று கதறி அழுது விட்டாள். அவள் கண்களில் இருள் சூழ்ந்து விட்டது. பாலுக்காக ஏங்கும் சிறு குழந்தை போல கத்தி அழுதாள். அங்கே இருந்து அத்தனை பேரும் என்னமாச்சு என்னமாச்சு என்று அவளை சமாதானப்படுத்தினர். மெல்ல மெல்ல கீதா அவளை சமாதானப்படுத்திக் கொண்டு மீண்டும் அந்த ரிப்போர்ட்டை திறந்து பார்த்தாள். 2 கிட்னியும் வேலை செய்யவில்லை என்று அந்த ரிப்போர்ட்டில் எழுதியிருப்பதை பார்த்து மீண்டும் தன்னை அறியாமலேயே கண்ணீர் வடிந்தது கீதாவுக்கு. அப்பா இல்லாத தன்னையும் தன் தம்பியையும் அம்மா வளர்த்த விதமே தனி அழகுதான். கண்ணின் மணி போல் எங்களை காத்தது. சிறிது நேரம் யோசித்துவிட்டு, சரி நேரடியாக இதை பற்றி கௌதமிடம் பேசிவிடலாம், அவரிடம் கலந்து யோசித்துவிட்டு இதை பற்றி அம்மாவிடம் பேசலாம் என்று கௌதமுக்கு போன் பண்ணினாள் கீதா. கௌதமுக்கும் கீதாவுக்கும் நிச்சயதார்த்தம் முடிந்து இன்னும் சில நாட்களில் திருமணம் நிச்சயிக்கப்பட்டிருந்தது. 10 நிமிடத்தில் கௌதம் மருத்துவமனைக்கு வந்து சேர்ந்தான். அவள் கையில் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு, என்ன ஆச்சு கீதா என்று பதற்றத்துடன் கேட்டான். 2 நிமிடம் உறைந்து போய் மௌனத்தில் இருந்து கீதாவை, ஏய் என்ன இப்படி அழுதுட்டு இருக்க என்று உலுக்கி, என்ன ஆச்சு கீதா, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க என்றவனிடம் ரிப்போர்ட் தந்தாள் கீதா. அவள் கையில் இருந்த ரிப்போர்ட் வாங்கி பிரித்து படித்தான் கௌதம். அதை பிரித்து பார்த்துவிட்டு ஒன்றும் பேசாமல் அவள் கையை ஆறுதலாக பிடித்துக் கொண்டான். இப்போதான் ரிப்போர்ட் வாங்கி இருப்பாய் என்று நினைக்கிறேன், வா இப்பொழுது டாக்டரிடம் காட்டிவிடலாம் என்று அவள் கையை பிடித்துக் கொண்டு அவன் பின்னால் போனாள் கீதா. டாக்டரை பார்க்க 1 மணி நேரம் காத்திருந்தார்கள். கௌதம் அவளிடம் எதுவுமே பேசவில்லை. தன் கைக்குள் அவள் கையை வைத்து ஆறுதலாக தடவி கொண்டிருந்தார். அந்த 1 மணி நேரம் ஒரு யுகமாக கடந்தது கீதாவுக்கு. டாக்டர் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு கீதாவிடம், கவலைப்படாதம்மா, இன்றைக்கு மருத்துவம் எவ்வளவு வளர்ந்து விட்டது, நம்மால் ஆன முயற்சி செய்து பார்க்கலாம். நிச்சயமாக சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது, அதற்கான முயற்சியும் மேற்கொள்வோம் என்று ஆறுதலாக கூறினார். டாக்டருடைய பேச்சை கீதாவுக்கு சிறிது நேரம் ஆறுதலை கொடுத்தது. பணம் ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை. அவருடைய தந்தை வைத்து போன வீட்டை விற்று அம்மாவை காப்பாற்றி விடலாம் என்ற முடிவுக்கு வந்தாள் கீதா. பொறியியல் படிக்கும் தம்பியிடம் ஆலோசிக்க கூட அவள் மனதிடம் தரவில்லை. சுமையை தன் தோளில் சுமக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தால் சிறுநீரகம் கிடைப்பது என்ன அவ்வளவு எளிதா? திணறி போய்விட்டாள். சிறிது நேரம் யோசித்து தானே சிறுநீரகம் கொடுக்க முன் வந்தாள். தேவையான எல்லா டெஸ்டும் எடுத்து விட்டாள். முடிவும் வந்துவிட்டது. அம்மாவுடைய உடம்புக்கு தன் சிறுநீரகம் பொருந்தும் என்பதே தெரிந்து கொண்டார். மனதுக்குள் பெரும் நிம்மதி.
மருத்துவமனை வளாகத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் கண்ணீர் விட்டு கதறி அழுதாள் கீதா. எனக்கு சுமையை கொடுத்துவிட்டு அது இறக்குவதற்கு வழியும் காட்டிவிட்டாய் அப்பா விநாயகா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வேன் என்று சொல்லி கௌதமிடம் சொல்ல ஆசைப்பட்டாள். உடனே அவனுக்கு போன் செய்தார். கௌதம், நீங்க ஆபீஸில் தானே இருக்கிறீங்க, நான் உங்களை பார்க்க இன்னும் 20 நிமிடத்தில் அங்கே இருப்பேன் என்று அவன் பதிலை எதிர்பார்க்காமல் போன் வைத்து விட்டார். வெளியில் காத்து நின்றான் கௌதம். வா, காஃபி சாப்பிட்டு கொண்டே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் உள்ள ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். ஆர்டர் பண்ற வரைக்கும் பொறுமையாக இருந்தாள் கீதா. சிறிது நேரம் கழித்து கௌதம், மிக மகிழ்ச்சியான செய்தி உங்ககிட்ட சொல்ல ஓடோடி வந்திருக்கே, என் கிட்னி அம்மாவுக்கு பொருந்தும் என்று ரிப்போர்ட் சொல்லுது, கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், நான் கிட்னி கொடுக்க சம்மதம் சொல்ல போகிறேன் என்று மிகவும் மகிழ்ச்சியாக கூறினாள் கீதா. கௌதம் பதில் எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான். என்ன கௌதம், நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், நீ என்ன பதிலே ஒன்னும் சொல்லலையே, என்ன ஆச்சு உனக்கு? அம்மா எப்படி இருக்காங்க? அவங்க உடம்பு கிட்னி மாற்றத்தை தாங்குமா? இது பற்றி தம்பிக்கிட்ட பேசிட்டியா என்று முகம் சிவக்க கோவத்துடன் கீதாவை பார்த்து கேட்டான் கௌதம். என்ன பேசுற கௌதம், அம்மாவோட உடம்பு நல்லா இருக்கிறதுனால தானே டாக்டர் ஆபரேஷனுக்கு ஆலோசனை சொல்றாரு, இப்போ போய் நீ இதை பேசுறியே. நான் உன்னிடம் நேரடியாக பேசிடலாம் என்று நினைக்கிறேன். நம்ம கல்யாணம் நிச்சயமாகி 2 மாதம் ஆகிறது. அதுக்குள்ள அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்விட்டது. நீ வேற கிட்னி கொடுக்கணும்னு சொல்ற. கொஞ்சம் யோசிச்சு பாரு, நம்ம கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும்? நாளைக்கு நீ ஒரு குழந்தை பெற்றுக்கணும், வளர்க்கணும். அது எப்படி எங்க வீட்டுல ஒத்துக்குவாங்க? ஏன் நானே ஒத்துக்க மாட்டேன். உங்க அம்மா வாழ்ந்து முடிந்தவங்க, நம்ம இப்பதான் வாழ தொடங்கி இருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு புரியும் என்று நினைக்கிறேன் என்று ஆவேசுடன் கூறினான் கௌதம். மன்னிச்சுக்குங்க, நான் தவறான இடத்துக்கு வந்துட்டேன். நீங்க ஆயுளுக்கு துணை வருவீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சரியான நேரத்துல உங்களை புரிஞ்சுக்கிட்டேன். கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரு கௌதம். நான் உங்ககிட்ட ஒன்னும் ஒண்ணு கேட்கிறேன். உங்க வீட்டு பெரியவங்களுக்கு இப்படி ஆச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க என்றாள் கீதா. அதற்கு எதுவும் சொல்லாமல் மௌனமாக இருந்தான் கௌதம். என் கருத்தை மாத்திக்க முடியாது. எங்க அம்மாவுக்கு கிட்னி கொடுப்பது தான் எனக்கு பெருசு. என் திருமணத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. உலகம் சிறியது, என்றாவது சந்தித்துக் கொள்வோம். என்ன? துக்கம் தொண்டை அடைக்க வேகமாக எழுந்து திரும்பி பார்க்காமல் நடந்தாள் கீதா. அம்மாவுக்கு ஆபரேஷன் முடிஞ்சு 4 மாசம் ஆயிடுச்சு. அம்மாவின் உடல்நிலை இன்னும் சரியாகவில்லை. வீட்டில் அம்மாவை பார்த்து கொள்ள நர்ஸ் ஒருவரை வேலைக்கு வைத்துவிட்டு கீதா வேலைக்கு செல்ல முடிவெடுத்தார். ஆபீஸ்ல சாப்பிட பிடிக்காம மருந்து போடணும்னு நினைச்சு கொண்டு கீதா வந்து கேண்டீனுக்கு கிளம்பினார். கீதா வழியில் கௌதமை பார்த்தார். கீதா மனசை கல்லாக்கி கொண்டு வேறு மேஜையில் சென்று போய் அமர்ந்தாள்.
எப்படி இருக்க கீதா என்று ஒரு சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தாள். அம்மா எப்படி இருக்காங்க? வந்து பார்க்கணும்னு தான் நினைச்சேன். 2 மாசமா ஊர்லயே இல்லை. கீதா பதில் பேசவில்லை. என்ன உனக்கு கோபம் போகலையா? எனக்கு உன் மீது கோபம்லாம் இல்லை. அந்த நிகழ்ச்சிக்கு பின்னால நான் உன்னையே நினைச்சு கொண்டு இருக்கேன். நீ சொல்வதும் சரிதான். உன் அம்மாவுக்கு கிட்னி கொடுக்காமல் யார் கொடுக்க இயலும்? நான் புரிஞ்சுக்கிட்டேன் கீதா. நான் உன்னை திருமணம் செஞ்சுக்கிற போறேன். இப்போவே தயார். வீட்லேயும் போராடி பர்மிஷன் வாங்கிவிட்டேன். இதை சொல்லத்தான் ஓடோடி வந்த. மகிழ்ச்சி தானே என்றான் கௌதம். தயவு செய்து நீங்கள் இங்கு இருந்து போகலாம். எனக்கு இப்போ கல்யாணம் செய்து கொள்கிற மூடே இல்லை. அது உங்களை கல்யாணம் செய்து கொண்டு வாழ்வதற்கு எனக்கு இஷ்டம் கூட இல்லை. கல்யாணம் இல்லாத வாழ்க்கை சுகமாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். கீதா இரு கைகளும் கூப்பி தலையை அசைத்ததால் தயவு செய்து நீங்க போகலாம். முத்து இங்கே வாங்க என்று அலுவலக உதவியாளரை அழைத்தார். எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா என்று கேட்டுக்கொண்டே காஃபிக்கு ரூபாய் கொடுத்து அனுப்பினார். நீங்க காஃபி சாப்பிட்டு எனக்கு ஒரு காஃபி வாங்கிட்டு கொண்டு வாங்க என்றார். மனிதாபிமானத்தை தொலைத்த பின்பு உறவுக்கு எதற்கு நட்பு, உறவு எதற்கு நட்பு எதற்கு? நான் காதலுக்காக உயிரை விடும் பெண் அல்ல. நான் சாதாரணமானவள். எனக்கு என் அம்மாவே போதும். என் வாழ்க்கை எனக்கு நினைத்துக் கொள்ள தெரியும். என் வாழ்க்கையில் குறுக்கிடாதீர்கள். இன்னொரு முறை இது பற்றி நான் பேச விரும்பவில்லை என கூறி இருக்கையை விட்டு எழுந்து சென்றாள் கீதா. கௌதம் செய்வதறியாது விக்கித்து நின்றான். உடைந்த பானையை ஒட்ட வைக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்தான். கண்ணில் நீர் வழிய அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான். இந்த கதையை படித்ததும் உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரே ஒரு லைக் தாருங்கள். தவறு ஏதேனும் இருந்தால் மன்னித்து விடுங்கள். நன்றி, வணக்கம். உண்மை சொற்கள்.